ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்டிற்கும் நடிகர்கள் நடிகைகள் என்ன பரிசு கொடுத்தார்கள் அப்படிங்கறத பத்தி கேக்குறப்போ ஒரு நிமிஷம் தலையே சுத்துது அப்படின்னு ரசிகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டின் திருமணம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி மும்பையில் நடைபெற்றது. அந்த திருமணத்துல திரையுலகைச் சேர்ந்த பலருமே கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். இந்த நிலையில அவர்கள் மணமக்களுக்கு கொடுத்த பரிசு பொருட்களினுடைய விபரம் வெளியாகி இருக்கு. Bollywood super star Shah rukh khan என்றால் ஆனந்த் அம்பானிக்கு உயிர். இந்த நிலையில ஆனந்த் அம்பானிக்கு பிரான்சில் ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கி கொடுத்திருக்கிறார் ஷாருக்கான். அந்த அபார்ட்மெண்டின் விலை நாற்பது கோடியாம். பாலிவுட் நடிகர் சல்மான் கானோ பதினைந்து கோடி மதிப்புள்ள ஸ்போர்ட்ஸ் பைக்கை ஆனந்த் அம்பானிக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். முகேஷ் அம்பானி குடும்பத்தாருக்கு அமிதாப் பச்சன் குடும்பம் மிகவும் நெருக்கமானது. அவர்கள் ராதிகா மெர்ச்சன்டிற்கு முப்பது கோடி மதிப்புள்ள மரகத நெக்லஸை திருமண பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். ரன்வீர் சிங்கும் அவரின் காதல் மனைவியுமான நடிகை தீபிகா படுகோனும் மணமக்களுக்கு இருபது கோடி மதிப்புள்ள கஸ்டமைஸ் ரோல்ஸ் ராய்ஸ் காரை பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். ஆனந்த் அம்பானியின் அண்ணன் ஆகாஷுக்கு மிகவும் நெருக்கமானவர் பாலிவுட் நடிகர் ரன்பீர் கபூர். அவரும் மனைவி ஆலியா பட்டும் சேர்ந்து ஆனந்த் அம்பானி ராதிகாவுக்கு ஒன்பது கோடி மதிப்புள்ள பென்ஸ் காரை பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். நடிகர் சித்தார்த் மல்ஹோத்ராவும் மனைவி கியாரா அத்வானியும் சேர்ந்து இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஒரு ஷாலை பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். பாலிவுட் நடிகர் அக்ஷய் குமாருக்கு கொரோனா வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டதால் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டின் திருமணத்துல கலந்து கொள்ளவில்லை. ஆனால் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தன் மனைவியோடு வந்திருந்தார். அவர் ஆனந்த் அம்பானிக்கு அறுபது லட்சம் மதிப்புள்ள ஒரு பேனாவை பரிசாக கொடுத்திருக்கிறார். நடிகை கத்ரீனா கைஃபும் நடிகர் விக்கி கௌஷலும் சேர்ந்து பத்தொன்பது லட்சம் மதிப்புள்ள தங்கச் சங்கிலியை ஆனந்த் அம்பானிக்கு கொடுத்திருக்கிறார்கள். மேலும் ஆனந்த் அம்பானி திருமணத்துக்கு அவருடைய தாய் ஐநூறு கோடி மதிப்புள்ள ஒரு நெக்லஸை அணிந்து வந்திருந்தார். உலகிலேயே விலை மதிப்புள்ள பொருட்கள்ல அந்த நெக்லஸ் ஒன்று என்று கூறப்படுகிறது. இது மட்டுமல்ல, மணமகன் ஆனந்த் அம்பானி திருமணத்தின் போது கையில் கட்டியிருந்த அந்த ஒரு கடிகாரத்தினுடைய விலை அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி என்று தெரிய வந்திருக்கு. இது தவிர திருமணத்தில் பங்கேற்ற தன்னுடைய நண்பர்களுக்கு இரண்டு கோடி மதிப்புள்ள ஒரு கை கடிகாரத்தை ஆனந்த் அம்பானி பரிசாக வழங்கியிருக்கிறார். அவர்கள பாலிவுட் நடிகர்கள் ஷாருக் கான், ரன்வீர் சிங், விக்கி கௌஷல் உட்பட பலர் அடங்குவார்கள். இது மட்டுமல்ல, ஒரு விலை உயர்ந்த பைக், தங்கச் சங்கிலிகள், விலை உயர்ந்த காலணிகள் போன்ற பொருட்களுமே விருந்தினர்களுக்கு அவர்கள் பரிசாக வழங்கியிருந்தார்கள். இந்த திருமணத்தில் பங்கேற்ற அம்பானி குடும்பத்தினர் பயன்படுத்திய கார்கள், உடைகள், ஆபரணங்கள், காலணிகள் என ஒவ்வொன்றுமே விலை உயர்ந்த பொருட்களாகவே இருந்திருக்கிறது. அனைத்துமே சர்வதேச அளவில் பிரபலமான நிறுவனங்களின் தயாரிப்புகளையே அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளிலிருந்து திருமணம் முடியும் வரை செலவிடப்பட்ட தொகை ஐயாயிரம் கோடியை தாண்டி விட்டதாகவும் சொல்லப்படுகிறது.